குன்றாண்டார் கோவில் மகா மனிதருக்கு பிச்சாண்டார் கோவில் எளியவனின் கோனுரை. காணும் இடங்களெல்லாம் nandalala உங்கள் புகழ் பேசக் கண்டேன். கவிஞர்கள் உதடுகள் எல்லாம் எங்கள் nandalala பெயரை உச்சரிக்க கண்டேன். வங்கி சங்கத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தையும் சமமாக வளர்த்தவர்கள் எங்கள் nandalala. பட்டிமன்ற பேச்சால் இந்த அகிலத்தையே ஆட்சி செய்தார்கள் எங்கள் nandalala. முற்போக்கு விதைகளை வீசும் போது பிற்போக்கு முடவர்கள் முற்களை வீசினாலும் கற்களை வீசினாலும் கருத்து கேடயத்தால் வீழ்த்துவார்கள் எங்கள் nandalala. நேர்பட பேசுவில் நேர்த்தியான வீரிய சொற்களால் எதிர் கருத்தாளர்களும் ஏற்றுக்கொண்டு தலையில் வைத்து கொண்டாடுவார்கள் எங்கள் நந்தலாலாவை. வழக்காடு மன்றத்திலே உங்கள் கர்ஜனை கணைகளால் மிரண்டும் போவார்கள் வழக்காட வந்தவர்கள். பட்டி மன்றத்திலே வெட்டி பேச வேண்டும் என்றாலும் கேட்போர் மனங்களை ஒட்டி வைத்து விடுவார் எங்கள் nandalala. வயலில் நடத்தியது கூட்டம் அல்ல, அறிவை அகல உழுது முளைக்க வைத்த பயிர்கள் ஏராளம். அதில் கண்ட மகசூலும் தாராளம். அறுவடை செய்தவர்கள் சொன்னார்கள் திறமையான உழவர் எங்கள் nandalala என்று. சிலரை களம் பல கண்டவர்கள் என்பார்கள். ஆனால் எங்கள் நந்தலாலாவே ஒரு களம். இப்போதுதான் புரிகிறது எங்கள் நந்தலாலாவை கண்டவர்கள் தான் அப்படி சொல்கிறார்கள் என்று. எங்கள் nandalala அமைத்த வானத்தில் பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்க முடிந்தது. நடுவராக தீர்ப்பு சொல்லும் போதெல்லாம் எங்கள் நந்தலாலாவின் நயத்தை கண்டோம். நாணயம் இல்லாதவர்களிடமும் நயத்துடன் நடத்தும் கண்ணியத்தை கற்றுத்தந்தார் எங்கள் nandalala. தோழர்களின் குடும்ப உறவுகளில் பிணி வந்தால் உளவியல் மருத்துவ பணி பார்த்து குணப்படுத்திய மருத்துவர் எங்கள் nandalala. பள்ளி கல்லூரி மன்றங்களிலே பேசுகையில் தங்கள் பேச்சை கேட்க ஆசிரியர்களும் மாணவர் ஆனதால் எங்கள் nandalala ஒரு பேராசிரியர். தமிழை பழித்தாலும் தமிழகத்தை பழித்தாலும் இந்தியை திணித்தாலும் இழிவாக பெரியாரை ஏசினாலும் மூட நம்பிக்கையை விதைத்தாலும் கோபம் கொள்வார் எங்கள் nandalala. கொந்தளித்து போராளி ஆவார் எங்கள் nandalala. படை விரட்டி பகை விரட்டும் தளபதி ஆவார் எங்கள் கவிஞர்.
மேடை பேச்சினிலே nandalala நீங்கள் கடைபிடித்த கண்ணியமும் சபை நாகரிகமும் முரட்டு தாக்குதலின்றி முரண்களுக்கு இடமின்றி ஆணவமில்லா சொல்லாடலால் சொல் வல்லார் ஆனார் எங்கள் nandalala. அதில் அதிகாரம் இருக்காது. எளிமையான வார்த்தைகளால் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள் என்ற வேண்டுகோள் இருக்கும். அது வேண்டாதவர்களையும் ஈர்த்து விடும் எங்கள் nandalalaவை. பொங்கல், புத்தாண்டு, தீபாவளி தினங்களில் எங்கள் கவிஞரின் உரை வீச்சை, மேடை பேச்சை, பட்டிமன்ற பகுத்தறிவு பேச்சை அருகே வந்து கேட்க முடியாதவர்கள் தொலைக்காட்சியில் கண்டார்கள். ஆனால் எங்களுக்கோ தினமும் திருவிழாக்கள் தான். வானம் வாட்ஸ்அப்பில் கவிதைகள், கதைகள், ஓவியங்கள், வாதங்கள், விவாதங்கள், தீர்ப்புகள் என தினம் தினம் தீபாவளி தான். ஊரும் வரலாறு இரண்டாம் பாகம் எழுதப்படும் போது முதல் அத்தியாயம் மட்டுமல்ல, முழு அத்தியாயங்களும் எங்கள் nandalaவிற்கு மட்டுமே. நிலம் உள்ளவரை வானம் உள்ளவரை புகழுடன் வாழ்வார் எங்கள் nandalala.